அடுத்த கேள்வி, குலதெய்வத்தை பற்றி பாபா என்ன சொல்லியிருக்கார்? பிரமாதமாக சொல்லியிருக்கார். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அப்புறம்தான் குரு. இதை தெளிவாக சொல்கிறார். குலதெய்வத்தை மறக்கக்கூடாது, பாபா தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கார். சத்சரிதம்லேருந்து ஒரு நிகழ்வை சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு அது தெளிவாக புரியும். ஷாமா உங்களுக்கெல்லாம் தெரியும். அவங்க அம்மா வந்து ஒரு மிகப்பெரிய வேண்டுதலோட இறக்கும் தருவாயில் கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஒரு பெரிய வேண்டுதல் வச்சுருந்தேன், அதை நிறைவேற்றாமல் போகிறேன். அவங்களுடைய குலதெய்வம் சப்தஸ்ருங்கி தேவி, அவங்களுக்காக வச்சுருக்கேன், எப்படியாவது நிறைவேற்றிருங்க, அதை இனிமேல் அதை தாமதப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மாவோட வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கு ஷாமா எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு பாபாவின் பாதங்களில் கொண்டு போய் வைக்கிறார். ஏன்னா ஷாமாவை பொறுத்த வரைக்கும் குலதெய்வம் எல்லாமே பாபா தான். ஆனால் பாபா தெளிவாக ஒரு விஷயம் சொன்னார், ஷாமா, இது வந்து உன்னுடைய குலதெய்வத்துக்கு சேர வேண்டிய ஒரு விஷயம், இது சப்தஸ்ருங்கி தேவியோடது, இதை அவள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருன்னார். பாபா குலதெய்வத்தை பற்றி சொல்லலைன்னா அந்த வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு இருப்பார் இல்லைங்களா? ஏன் குலதெய்வத்தை பார்க்க சொன்னார்? குலதெய்வம் ரொம்ப முக்கியம், நம் குலத்தை காக்கின்ற ஒரு மாபெரும் சக்தி அது, அதை மறக்கவே கூடாது. மகா பெரியவரும் அதான் சொல்கிறாரு, பாபாவும் அதான் சொல்கிறார், குலதெய்வத்தை மறக்காதீர்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்த பிறகாது இது வரைக்கும் குலதெய்வ வழிபாடு செய்யாமல் யாராவது சகோதர சகோதரிகள் இருந்தீங்கன்னா தயவு செய்து குலதெய்வ வழிபாடை உடனே ஆரம்பிங்க.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.